டிராக்டக் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொட்ட வேட்டர் ஒரு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் எஸ்விடி கம்பெனியை சேர்ந்த ரொட்டை தாங்க ஒரு வந்திருக்கு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட ரொட்டோவேட்டர் நல்ல ரன்னிங் கண்டிஷனில் உள்ள ரொட்டவேட்டர் தாங்க இருக்கும் இடம் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை பக்கத்தில் அரும்பாவூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க எஸ்விடி கம்பெனியை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பொவ் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய பூட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே